இன்னைக்கு பிரசங்கம் பண்ற ஊழியக்காரங்க எழும்பிட்டு தான் இருக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் எழும்புகிறவர்கள் எல்லாம் ட்ராக் அவுட் போயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, ட்ராக் அவுட் மாறுறாங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்க மாட்டேங்கிறாங்க, உலகத்தை பேசுறாங்க, பணத்தை பேசிக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு அடைமொழியாய் போட்டிருந்தது, லைஃப் கோச்னு போட்டிருக்குது. அவர் எதை பேசுறாருன்னா எல்லாமே பணம் சம்பாதிக்கிறத பத்தி பேசுறாங்க. அவங்களுக்கு ஒரு கூட்டம் சேருது. அப்ப ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய தரிசனத்தை இழந்தவர்களாய் மாறும்போது அவர்கள் உலக தரிசனமும் உலகமும் தான் பெரிதாய் மாறும். அவர்கள் தேவனை மறக்க ஆரம்பிப்பார்கள். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசி நாட்கள் இந்த சபையில் ஆண்டவருடைய அபிஷேகத்தை, அந்த பின்மாரி அபிஷேகம் பாடணும் இல்லையா, அந்த பாட்டுல சொல்லப்பட்ட வார்த்தை மாதிரி ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை உங்க மேல ஊற்ற போகிறார் என்று சொல்லி கர்த்தர் விரும்பி தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த அபிஷேகம் எல்லாம் ஆண்டவர் போட்டு நம்மை பலப்படுத்தி பயன்படுத்தி.